அடித்து நொறுக்கப்பட்ட வேட்பாளர் ரிஷாட் பதியுதீன் வாகனம், ஓட்டு கேட்க சென்றவருக்கு ஏற்பட்ட அவல நிலை, கலவரமாகிய பொதுக்கூட்டம், மஸ்தான் ரிஷாட் ஆதரவாளர்களுக்கிடையே கடும் மோதல். நடுவீதியில் ஆடைகளை கலட்டி வீசியெறிந்த முன்னாள் அமைச்சர், தேர்தல் பிரச்சாரத்தில் போலீஸ் வேட்பாளர் வாக்குவாதம், மெஸ்ஸியின் டி-ஷர்ட்டால் வந்த வினை. இன்று வர முடியாது, உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு வாக்குமூலத்திற்காக சிஐடியினரின் அழைப்பிற்கு முன்னாள் அமைச்சர் பதில். அனுரவின் கூற்றால் ஆடிப்போன இந்திய அரசியல்வாதி, இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் வலியுறுத்து. ரூபாய் ஐந்து லட்சம் ஏமாற்றியதாக யாழ் பொது வேட்பாளர் கைது. டிக்டாக் இணையதளம் ஊடாக ஏற்பட்ட பழக்கத்தால் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி, இலங்கையில் சம்பவம். வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானின் பொதுக்கூட்டம் இடம்பெற்ற பகுதியில் ஏற்பட்ட குழப்ப நிலையில் இருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ரிஷாட் பதியுதீன் பயணித்த வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. வவுனியா பட்டாணிச்சூர் பகுதியில் பிரதான வீதிக்கு அருகாக பதினோராம் தேதி இரவு எட்டு மணி அளவில் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது குறித்த பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த சிலர் பொதுக்கூட்டத்தை பார்த்து கூச்சலிட்டு சென்றிருந்தனர். சற்று நேரத்தில் குறித்த மோட்டார் சைக்கிளுக்கு பின்னால் முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீனும் அவரது ஆதரவாளர்களும் பயணித்த வாகன தொடரணிகள் கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பகுதிக்கு அருகே உள்ள பிரதான வீதிக்கு வந்தது. இதனால் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் குழப்ப நிலை ஏற்பட்டதுடன் சற்று நேரத்தில் அது கலவரமாகியது. கலவரத்தில் பதியுதீனின் வாகன தொடரணி அடித்து நொறுக்கப்பட்டது. அவர் வாகனத்திற்குள் இருந்த நிலையில் அவரது வாகனம் முற்றுமுழுதாக அடித்து நொறுக்கப்பட்டதுடன் அவரது ஆதரவாளர்களின் வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டன. குறித்த தாக்குதலை அடுத்து அந்த வாகன தொடரணி அந்த பகுதியில் நிறுத்தாமல் வேகமாக சென்றிருந்தது. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கையினை எடுத்திருந்தனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதேவேளை இச்சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் சூடுவெந்தபுலவு பகுதியில் இடம்பெற்ற மஸ்தானின் பொதுக்கூட்டத்தில் இருதரப்பு ஆதரவாளர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கலவர நிலைமை கட்டுப்பாட்டிற்குள் வந்த பின்னர் காதர் மஸ்தானின் பிரச்சார கூட்டம் போலீசாரின் பாதுகாப்புடன் தொடர்ந்து இடம்பெற்றிருந்தது.
මේ ඉල්ලීම ඔබෙන් කරන්නේ ඔබ නිකරුණේ මේකට පැටලෙන්න එපා. ජයග්‍රහණය තහවුරු කිරීම සඳහා මේ අවස්ථාව.
முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவின் ஆதரவாளர்களின் அரசியல் பிரச்சாரத்தை நிறுத்துவதற்கு போலீசார் முயற்சித்ததை அடுத்து பதுளையில் பதட்டமான சூழல் நிலவியது. ஹரின் பெர்னாண்டோவும் அவரது ஆதரவாளர்களும் சர்வதேச கால்பந்து வீரர் மெஸ்ஸியின் ஜேசியை ஒத்த பத்து என்ற எண் கொண்ட டி ஷர்ட்களை அணிந்திருந்தனர். தேர்தல் கமிஷன் அதிகாரிகளுடன் போலீசார் தலையிட்டு முன்னாள் அமைச்சர் மற்றும் அவரது ஆதரவாளர்களிடம் டி ஷர்ட்களை அகற்றுமாறு கோரிக்கை விடுத்திருந்தனர். இது ஒரு மறைமுக பிரச்சார முயற்சியாக கருதப்படுகிறது. அப்போது ஹரின் பெர்னாண்டோ மற்றும் அவரது ஆதரவாளர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தது. இந்த டி ஷர்ட்கள் தேர்தல் பிரச்சாரத்துடன் இணைக்கப்படவில்லை என்று கூறியிருந்தனர். எவ்வாறாயினும் இது முன்னாள் அமைச்சரின் தேர்தல் வேட்பாளருக்கான அடையாள குறிப்பாக கருதப்படுவதாகவும் ஏமாற்றும் அரசியல் பிரச்சாரம் எனவும் காவல்துறை மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
මිනිස්සු එනවනේ අපේ පස්සෙන්.
இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக கடந்த ஆண்டு வெளியான சேனல் ஃபோர் ஆவணப்படத்தில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிரித்தானிய சேனலுக்கு அசாத் மௌலானா வழங்கிய அறிக்கைகளை குறிப்பிட்டு பொது பாதுகாப்பு அமைச்சில் அமைப்பு ஒன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. ஆவணப்படத்தின் கூற்றுக்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் என அழைக்கப்படும் பிள்ளையான் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அதற்கு பதிலாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று வருமாறு தனக்கு அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதிக்குள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வர முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக பிரித்தானியாவின் சேனல் ஃபோர் ஊடகத்திற்கு அவரது முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா உண்மைகளை முன்வைத்தமை தொடர்பான வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காகவே இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மீது இந்திய அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். சட்டவிரோதமாக எல்லை தாண்டி வரும் இந்திய கடற்தொழிலாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க கூறியதை சுட்டிக்காட்டியே அவர் இந்த வலியுறுத்தலை மத்திய அரசாங்கத்திடம் விடுத்துள்ளார். இலங்கையில் தமிழக கடற்தொழிலாளர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு உள்ளாகின்றனர் எனவும் மேலும் அவர்களின் வலைகள் அழிக்கப்பட்டுள்ளன எனவும் சீமான் குறிப்பிட்டுள்ளார். பொது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வைத்து நாற்பத்தொன்பது வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சாவகச்சேரி பிரதேசத்தில் வசிக்கும் நபர் ஒருவர் போலீஸ் நிலையத்தில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிற்கு அனுப்புவதாக நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் பதினான்காம் தேதி நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் எனவும் சந்தேக நபர் வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்புவதாக சுமார் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட தொகை மோசடி செய்துள்ளதாகவும் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. டிக்டாக் இணையதளம் ஊடாக அறிந்து கொண்ட அனுராதபுரம் அலையாபத்து பிரதேசத்தைச் சேர்ந்த பதினாலு வயதுடைய பாடசாலை மாணவியை ரத்னபுரி பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவன் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்திருந்தனர். குறித்த மாணவி பாடசாலைக்கு வராமல் இளைஞர் ஒருவருடன் சென்றுவிட்டு மறுநாள் பாடசாலைக்கு வந்ததாக அதிபர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். டிக்டாக் இணையதளம் ஊடாக அறிந்து கொண்ட இளைஞனுடன் மாணவி காதலுறவில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் அவருடைய அந்தரங்க புகைப்படங்களையும் இளைஞனுக்கு அனுப்பியுள்ளார். பின்னர் குறித்த புகைப்படங்களை முகப்புத்தகத்திற்கு வெளியிடுவதாக கூறி அச்சுறுத்திய இளைஞன் மாணவியை குருநாகல் பகுதிக்கு வரவழைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமுதாயத்திற்கு சீர்கேடாக அமையும் இவ்வாறான செயலிகள் நிச்சயம் தடை செய்யப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அடித்து நொறுக்கப்பட்ட வேட்பாளர் ரிஷாட் பதியுதீன் வாகனம், ஓட்டு கேட்க சென்றவருக்கு ஏற்பட்ட அவல நிலை, கலவரமாகிய பொதுக்கூட்டம், மஸ்தான் ரிஷாட் ஆதரவாளர்களுக்கிடையே கடும் மோதல். நடுவீதியில் ஆடைகளை கலட்டி வீசியெறிந்த முன்னாள் அமைச்சர், தேர்தல் பிரச்சாரத்தில் போலீஸ் வேட்பாளர் வாக்குவாதம், மெஸ்ஸியின் டி-ஷர்ட்டால் வந்த வினை.
இன்று வர முடியாது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு வாக்குமூலத்திற்காக சிஐடியினரின் அழைப்பிற்கு முன்னாள் அமைச்சர் பதில். அனுரவின் கூற்றால் ஆடிப்போன இந்திய அரசியல்வாதி இலங்கை மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் வலியுறுத்து. ரூபாய் ஐந்து லட்சம் ஏமாற்றியதாக யாழ் பொது வேட்பாளர் கைது. டிக்டாக் இணையதளம் ஊடாக ஏற்பட்ட பழக்கத்தால் வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி இலங்கையில் சம்பவம்.
Audio Jungle.